ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter number one four fourteen, shloka number two three twenty three, த்ரயோ விம்சதிகி ஸ்லோகா. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். உதாசீனவதாசீனோ குணைர்யோ ந விசால்யதே குண வர்த்தந்த இத்யேவ யோவ திஷ்டதி நேங்கதே. நாலு பதச்சேதம் இருக்கு, எழுத ஆரம்பிங்கோ. உதாசீன வதாசீனோ, உதாசீனவத் பிளஸ் ஆசீனக இத்யேவ, இதி பிளஸ் ஏவ. மூணாவது யோவதிஷ்டதி, யஹ பிளஸ் அவதிஷ்டதி. அடுத்தது நேங்கதே, ந பிளஸ் இங்கதே. இப்போ அன்வயக்கரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். யஹ யார், உதாசீனவத் சாட்சி போல், ஆசீனக இருந்து கொண்டு, குணைஹி குணங்களால், ந விசால்யத்தே அலைக்கழிக்கப்படுவதில்லையோ, குணாக ஏவ குணங்களே, வர்த்தந்த செயல்படுகின்றன, இதி என்று, யக யார், அவதிஷ்டதி உறுதியாய் இருக்கிறானோ. ஒரு கன்ஜங்ஷன், அந்த உறுதியில் இருந்து, ந இங்கத்தே விலகாமல் இருக்கிறானோ. பெரிய கன்ஜங்ஷன், அவன் மூன்று குணங்களையும் கடந்தவன் ஆவான். மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். யார் சாட்சி போல் இருந்து கொண்டு குணங்களால் அலைக்கழிக்கப்படுவதில்லையோ, குணங்களே செயல்படுகின்றன என்று யார் உறுதியாய் இருக்கிறானோ, அந்த உறுதியில் இருந்து விலகாமல் இருக்கிறானோ, அவன் மூன்று குணங்களையும் கடந்தவன் ஆவான். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் டெக்ஸ்ட்டு மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.